தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனர் சங்கர். இவர் இயக்கத்தில் கடந்த ஆண்டு வெளிவந்த இந்தியன் டூ மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. இதனை அடுத்து இந்த ஆண்டு துவக்கத்தில் வெளியான கேம் சேஞ்சர் படமும் தோல்வி படமாகவே அமைந்தது. இவ்வாறு அடுத்தடுத்து இரண்டு தோல்வி படங்களை கொடுத்திருக்கிறார் சங்கர். சங்கர் அடுத்ததாக Velpari படத்தை இயக்க உள்ளதாக தெரிகிறது. அது குறித்து ஏற்கனவே அவர் சில பேட்டிகளிலும் தெரிவித்துள்ளார். Velpari நாவலை சங்கர் படமாக்கினால் அது மிகச்சிறந்த படைப்பாக இருக்கும். ஏற்கனவே செய்தியாளர்களை சந்தித்த சங்கர் புதிய படம் குறித்து கூறியிருக்கிறார். அதாவது ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த Velpari திரைப்படம் தான் அது. இது குறித்து சங்கர் பேசும் பொழுது, இது என்னுடைய கனவு படம். இந்த படத்தின் கதைகளை எழுதி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த படம் ஒன்று இரண்டு மூன்று பாகங்களாக உருவாக இருக்கிறது. அதோடு பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் எடுக்கப்படும். இந்த படத்திற்கான நடிகர் நடிகைகள் குறித்து இன்னும் விவாதிக்கப்படவில்லை. ஆசிரியர் சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் Velpari என்ற நாவலை அடிப்படையாக கொண்டு இந்த படம் எடுக்கப்படும் என கூறியிருந்தார். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க வாய்ப்பிருக்கிறதா? இதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இதுவரை கற்பனைக்கு அப்பாற்பட்ட இந்தியன் போன்ற படங்களை இயக்கியுள்ள சங்கர் ஒரு வரலாற்று நாவலை எடுத்தால் அது எப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட படைப்பாக இருக்கும் என்பதை சொல்லவா வேண்டும். கண்டிப்பாக கங்குவா தவிரவிட ரூபாய் வசூல் சாதனையை ரஜினி சங்கர் கூட்டணி செய்ய வேண்டும் என்பதே ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.